Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டிற்குரிய தகவல்கள், கிருஷ்ண ஜெயந்தி பதினைந்தாம் தேதி கொண்டாட வேண்டுமா பதினாறாம் தேதியா, விரதம் மேற்கொள்ளும் முறை, பூஜா விதிமுறைகள் மற்றும் பாரணை எந்த நாளிலே செய்ய வேண்டும் போன்ற தகவல்களை எல்லாம் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்க பெற்று நீடூழி வாழணும்னு அந்த கிருஷ்ண பரமாத்மா கிட்டே நான் வேண்டிக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். எப்போதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகின்றதோ அப்போதெல்லாம் நான் அவதாரம் புரிவேன் அப்படின்னு ஸ்ரீ மகாவிஷ்ணு சொல்லி எட்டாவது அவதாரமாக ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரம் புரிந்து அநீதியை அழித்து நீதியை நிலைநாட்டியிருக்கின்றார். பகவான் கிருஷ்ணர் பல இன்னல்களுக்கு நடுவுல அவதாரம் புரிஞ்சிருக்காரு. இரவு நேரத்துல அவதாரம் புரிந்த காரணத்தினால இரவு நேரத்திலேயே ஆஹ் கிருஷ்ண பரமாத்மாவிற்கான வழிபாட்டு முறைகள், பூஜைகள், பஜனைகள் எல்லாமே ஆரம்பிச்சிடுறது வழக்கம். அவருடைய வழிபாடு மிகவும் எளிமையானது. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமாக கிடைக்கும். ஒரு கருத்து இருக்கு, கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டாலே அவர் வந்து நிற்பார் அப்படின்னு. இதுக்கு நான் வந்து ஏற்கனவே அதாவது கிருஷ்ண ஜெயந்தி தகவல்கள் அப்புறம் வரலாறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஆண்டுதோறும் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னும் சொல்ல போனா நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச அந்த ஆண்டுலேயே ஆஹ் நம்முடைய பூஜை அறையில ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி பூஜை வழிபாட்டு முறைகள் எல்லாம் எப்படி செய்யணும் அப்படின்றது எளிமையாக செய்முறை விளக்கமாகவே செஞ்சு காமிச்சிருப்பேன். ஸ்ரீ கிருஷ்ணருடைய சிலை வைத்து அலங்காரம் பண்ணி என்ன பதார்த்தங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்றது செய்து காமிச்சிருப்பேன். அந்த பதிவை கூட நம்முடைய இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்காக தரேன், பிளேலிஸ்டாக கூட தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எளிமையாக இருக்கும், ஆனால் அதுல ஒரு முழுமையான திருப்தி கிடைக்கும். அந்த மாதிரி நீங்களும் எளிமையான வழிபாட்டை இந்த ஆண்டு செய்யலாம். நான் இப்போ உங்களுக்கு எளிமையாக பூஜை எப்படி செய்யணுன்றத சொல்லிடுறேன். இந்த பூஜை செய்யக்கூடிய நாள்ல எந்த நாள் அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. எந்த நாள்ல பூஜை செய்யறோமோ அந்த நாள்ல அதிகாலையிலேயே எழுந்து ஆஹ் நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும், நாமளும் சுத்தமாக இருந்து பூஜை அறையை சுத்தமாக வைத்து கொண்டு, நீங்க கிருஷ்ணர் சிலை இருந்தால் இல்ல படம் இருந்துச்சுன்னா அதை தூய்மைப்படுத்தி, அதாவது பூஜை அறை மொத்தமுமே நம்ம சுத்தப்படுத்தணும். இருந்தா கூட கிருஷ்ண பரமாத்மாவுடைய சிலை இருந்ததுன்னா, இல்ல சாலகிராமம் இருந்ததுன்னா, இல்ல சங்கு, இதெல்லாம் பூஜைக்குரிய பொருள்கள் நம்ம கிருஷ்ணரை வழிபடும் பொழுது வச்சுக்கிட்டோம்னா இருக்கும்போது வச்சு நம்ம பூஜை பண்ணணும் இல்லையா? இல்லைன்னா அதை பத்தி கவலைப்படக்கூடாது. என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வழிபாடு செய்யணும்.
அதனால என்ன பண்ணுங்க, படமும் இருந்தால் அதை சுத்தப்படுத்தி கொண்டு நல்ல மணமான மலர்கள் எதுவாக இருந்தாலும் வச்சுக்கிட்டு, கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்கும், துளசி ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால துளசியையும் கட்டாயம் அன்னைக்கு வச்சிருங்க. இதுல துளசி வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு நாள் இருக்கு இல்லையா, அந்த நாள்ல பறிக்காதீங்க. முதல்லயே பறிச்சு வச்சுக்கிட்டு நீங்க சூட்டி விடலாம். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா நம்ம சிலை இருந்ததுன்னா அதற்கு அபிஷேகங்கள் எல்லாம் செய்து அடுத்தது என்ன பண்ணணும், அலங்காரம் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கற்பனை இருக்கும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அழகாக கிருஷ்ண பரமாத்மாவை அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். சிலை இருந்தால் செஞ்சுக்கோங்க, அபிஷேகம் செய்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. மயிலிறகெல்லாம் சின்ன சின்னதா வச்சு நான் செஞ்சிருக்கேன் பாருங்க. வச்சு நல்ல அழகான ஆடையெல்லாம் அணிவிச்சு நம்ம கண்ணு வரைஞ்சு நல்லா அழகாக பொட்டு வச்சு அந்த மாதிரி எல்லாம் அலங்காரம் பண்ண பின்னாடி அதற்கும் மலர் சூட்டி துளசி வச்சிருங்க. அப்படி சிலை இல்ல படம் மட்டுமே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க படத்தையும் சால கிராமமும் சால கிராமத்தை கூட கண் வரைஞ்சு நல்ல நாமம் எல்லாம் விட்டு ஆஹ் வாயெல்லாம் வரைஞ்சு கூட அழகாக நான் செஞ்சிருக்கேன். அந்த மாதிரி படம் வரைஞ்சு கூட நீங்க கிருஷ்ண பரமா, அதாவது லட்டு கோபாலர் அப்படின்றது உருண்டையாக இருக்கக்கூடிய சால கிராமம். இந்த சால கிராமத்தை ரொம்ப அழகாக கிருஷ்ணர் போலவே ஒரு வடிவ அமைத்து அலங்காரம் பண்ணுவாங்க. அதற்கே ஆடைகள் எல்லாம் சூட்டி அலங்காரம் செஞ்சுப்பாங்க. இப்படி அலங்காரம் செய்த பின்னாடி இந்த விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல் நாளிலிருந்து, அதாவது கிருஷ்ண பரமாத்மா இரவு நேரத்துலதான் அவதாரம் புரிஞ்சிருக்காரு இல்லையா, அதனால கடுமையான விரதம் மேற்கொள்ளணும், முறைப்படி இருக்கணும் அப்படின்னு பழங்காலத்துல எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்க பாட்டி காலம் வரைக்கும் நான் பார்த்ததை சொல்றேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மொதல் நாள், அதாவது கிருஷ்ணர் இன்னைக்கு அவதாரம் புரிகிறார் அப்படின்னா மொதல் நாள் சாயந்தரத்துல இருந்தே சாப்பிடாம இருப்பாங்க. சாப்பிடாம இருந்து கிருஷ்ண ஜெயந்தி நாள் அந்த இரவு நேரத்துல கிருஷ்ணருக்கு ஒரு நிஷித்த காலம் அப்படிம்பாங்க. அந்த நேரத்துல எளிமையாக விளக்கேற்றி பூஜை செய்த பின்னாடி உபவாசம் இருப்பாங்க. அதாவது பேசாமையும் இருப்பாங்க, சாப்பிடாமையும் இருப்பாங்க. அப்படி விரதத்தை மேற்கொண்டு அன்றைக்கு மதிய பொழுதுல கிருஷ்ணருக்கு என்ன பதார்த்தங்கள் எல்லாம் படைக்கிறோமோ அதை மட்டுமே நம்ம சாப்பிடலாம். ஒரு வேளையாக சாப்பிட்டு கொண்டு பாத்தீங்கன்னா அதுல அவல் குறிப்பாக சாப்பிடுற ஜவ்வரிசியில உப்புமா செஞ்சு சாப்பிடுவாங்க, இல்லாட்டி உருளைக்கிழங்குல அல்வா செஞ்சு சாப்பிடுவாங்க, அவல்ல ஏதாவது பதார்த்தம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்ட பின்னாடி நம்ம அடுத்த நாள் வந்து பாரணை செய்யணும். அடுத்த நாள் பாரணை செய்யறவங்க கூட இருக்கிறாங்க. இல்லாட்டி இந்த பூஜை முடிந்த பின்னாடி அந்த திதி முடியிறப்போ பாத்தீங்க, முடிஞ்ச பின்னாடி பாரணை, அதாவது அந்த விரதத்தை விட்டுற விட்டுறதுக்கு பேரு தான் பாரணை. அந்த மாதிரி விரதம் முடிக்கிறது அந்த நாளிலும் செய்யலாம், இல்லாட்டி அடுத்த நாள்ல கூட செய்யலாம். இப்படி விரதம் மேற்கொள்கிறவர்கள் பூஜை செய்யறவங்க என்ன பண்ணணும்னா, அன்னைக்கு நைவேத்தியமாக கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பிடிச்சதெல்லாம் வைக்கணும். என்ன பிடிக்கும் அவருக்கு? வெண்ணெய் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? வெண்ணெய், ஆஹ் சீடை செய்வாங்க, தட்டை செய்வாங்க, அவல்ல பதார்த்தங்கள் செய்யறது, அவல் பாயாசம் செய்யறது, தயிர் வைக்கிறது, இந்த மாதிரி பால் சம்பந்தப்பட்ட பால் இது கூட வைக்கிறது, இந்த மாதிரி பால் சம்பந்தப்பட்ட பொருள்கள் எல்லாமே நம்ம வைக்கணும். அதுல அன்னைக்கு பாத்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, பழங்கள், மற்றது என்னென்ன வச்சுக்க முடியுமோ ட்ரை ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம பகவானுக்கு நைவேத்தியமாக படைக்கணும். படைத்த பின்னாடி பூஜையெல்லாம் முடிச்ச பின்னாடி தான் நம்ம அதை சாப்பிடணும். இந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜை அன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளர குழந்தை கிருஷ்ணர் வர்றது போல தவழ்ந்து வர்ற மாதிரி கூட நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மா இருக்கு இல்லையா, அரிசி மாவை கரைச்சு அதை வந்து கையும் காலும் வச்சு தவழ்ந்து வர்ற மாதிரி கூட செய்வாங்க. இல்லைன்னா அவருடைய கால் மட்டும் இந்த கை வச்சு அதுக்கு புள்ளிகள், விரல்கள், கால் விரல்கள் எல்லாம் வைக்கிற மாதிரி முன்னையும் பின்னையும் ஒவ்வொரு கால் இருக்கிற மாதிரி அது வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் வச்சு அங்க சின்ன அந்த பாதம் எத்தனை இடத்துல பாதம் வரைகிறாங்களோ அத்தனை இடத்துல அந்த பாதம் வரைஞ்சதெல்லாம் கூட நான் வீடியோவாக பதிவு தந்திருக்கேன். அது கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தர்றேங்க. மொத்தத்துல நான் உங்களுக்கு பிளேலிஸ்டாக தந்துடுறேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை போய் பாருங்க. அப்படி பாதம் வரைந்த பின்னாடி அந்த ஒவ்வொரு பாதத்துக்கும் பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு சின்ன பூ, நல்லா கிள்ளு பூ வச்சு விட்டுறலாம். அந்த பாதத்து மேல நம்ம நடக்காம பாத்துக்கணும். அந்த கிருஷ்ணர் வீட்டுக்குள்ள வர மாதிரி இதை எப்போ செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ண ஜெயந்தி பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பாதம் எல்லாம் வரைஞ்சு நம்ம மாயில தோரணம் எல்லாம் வீட்டு வாசல்ல நில வாசல்ல கட்டிக்கிட்டு பூஜை அறையிலையும் கட்ட முடிஞ்சா கட்டிக்கோங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா நீங்க இந்த பூஜைகளை எல்லாம் ஆரம்பிச்சிடலாம். சரி, இந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜை விதிமுறைகள் நீங்க சொல்லிட்டீங்க எளிமையாக, நாங்க கட்டாயம் செஞ்சிருவோமா. உங்களுடைய பழைய வீடியோ கூட விஸ்தாரமா இருக்கிறத பார்த்துட்டு நாங்க செஞ்சுக்கிறோம். இப்போ இந்த கிருஷ்ண ஜெயந்தி பதினஞ்சாம் தேதியா பதினாறாம் தேதியா அதை மட்டும் சொல்லிருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி வந்து ஆஹ் பதினைந்தாம் தேதி இரவே பிறந்தது. பதினோரு அந்த நேரம் கூட நான் சொல்றேன், பதினைந்தாம் தேதி இரவே பிறந்துருது. அப்புறம் பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி முழுக்கவே இருக்கு. பதினாறாம் தேதி இரவு முடிவடையுது. அஷ்டமி திதி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் ஆரம்பித்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் இருக்கு. சில கேலண்டர்ல ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலையிலே, அதாவது நள்ளிரவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஆஹ் அதிகாலை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு அன்னைக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இந்த அஷ்டமி திதி இருக்கு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம இஸ்கான் டெம்பிள்ல கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுகின்ற நேரத்தை தான் நான் முதல்ல சொன்னேன். பதினைந்தாம் தேதி வந்து ஆஹ் இரவு நேரத்துல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு. அப்போ ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காருல, நட்சத்திரத்தை அடிப்படையாக பார்க்கும் பொழுது பதினேழாம் தேதி தானே ரோஹிணி நட்சத்திரம் தொடங்குது காலையில, அப்புறம் பதினெட்டாம் தேதி தான் முடியுது அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இருக்கும். அப்போ பதினேழாம் தேதி கொண்டாடலாமா, பதினெட்டாம் தேதி கொண்டாடலாமா? இப்போ பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு தொடர்ந்து நாலு நாள் இப்படி வருதே. திதி பார்க்கும் பொழுது பதினஞ்சாம் தேதியே ஆரம்பிச்சிருது. நம்ம நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது பதினேழாம் தேதி தான் ஆரம்பிக்குது, பதினெட்டு வரைக்கும் இருக்கு. என்ன பண்றது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம இந்த கிருஷ்ண ஜன்மாஷ்டமி அப்படின்னு எடுத்துக்கோங்க, கோகுலாஷ்டமி அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமிக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு. இந்த அஷ்டமி அப்படின்றப்பவே எல்லாரும் பயப்படுறாங்க. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கக்கூடாது அஷ்டமி நாள்ல, இந்த அஷ்டமி ஆகாது அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. அந்த அஷ்டமிக்கு முக்கியத்துவம் தரணுன்றதுக்காக தான் சில தெய்வங்கள் அந்த அஷ்டமி நாள்ல வழிபாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். கால பைரவர் வழிபாடு, நம்ம வாராகி அம்மன் வழிபாடு, கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமிக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படி. அந்த திதி வந்து கேட்டுச்சான் என்ன எல்லாரும் ஒதுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்றப்போ அந்த திதிக்கு தெய்வங்களே வந்து முக்கியத்துவம் தந்திருக்காங்க. இன்னொன்னு நம்ம அம்பாள் அவங்க வந்து வதை செய்யறதுக்காக நவராத்திரியில பாத்தீங்கன்னா அஷ்டமி திதியில தான் போய் வெற்றி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற தகவல்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அஷ்டமி திதி நமக்கு வெற்றியை தரக்கூடிய திதியாக இருக்கு. இன்னொன்னு சொல்றேங்க, இந்த அஷ்டமி திதி ஏன் ஆகாது, அந்த நேரத்துல எதுவும் தொடங்கக்கூடாது, நல்லது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குன்னா அது அப்படி சொல்லல. அதை நம்ம தவறுதலாக எப்படி நம்ம வந்து ஆஹ் சில மாதங்கள் ஆகாத மாதம், பீட மாதம் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்களே, ஆடி மாதத்தை பீட மாதம் எதுவும் செய்யக்கூடாது, நல்லது தொடங்கக்கூடாதுன்னு அப்படின்லாம் தவறாக ஒரு தவறான கருத்தை பர நம்ம புரிஞ்சிருக்கோமோ, அதே போல அஷ்டமி திதியும் பாத்தீங்கன்னா அந்த திதி நா நாள்ல நம்ம இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படின்றது நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அஷ்டமி திதி வந்து சிலருக்கு வெற்றிகரமான திதியாக அமைஞ்சிருக்கு. அதனால இந்த கிருஷ்ண பரமாத்மா பிறந்த இந்த அஷ்டமி திதியில நம்ம என்ன பண்ணணும்னா நம்முடைய கவனம் முழுக்கவுமே இறை வழிபாட்டிலே செலுத்த வேண்டும். அப்படி இறை வழிபாட்டிலே நம்ம செலுத்தும் பொழுது நமக்கு கேட்கும் வரம் கிடைக்கும். இப்ப குழந்தை வரம் வேண்டும், இல்ல திருமணம் தள்ளிட்டு இருக்கு, அந்த நல்ல வரன் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், உடம்பு ஆரோக்கியம் சீராக இருக்கணும், இது போன்ற என்ன வேண்டுதலாக இருந்தாலும் கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டு நம்ம வந்து வழிபாடு செய்தோம்னா நம்முடைய எண்ணங்கள் அத்தனையுமே ஈடேறுங்க. பொதுவாகவே கிருஷ்ணரை வந்து நம்ம கூப்பிடாம அவர் வரவே மாட்டார். இதுக்கு வந்து உதாரணமாக நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருக்கேன். திரௌபதி வந்து துகில் உரிக்கும் பொழுது அவங்க வந்து பதறினார்கள். அதெல்லாம் து- துகில் உரித்தது கிருஷ்ணனுக்கு தெரியாமையா இருக்கு. அவர் வந்து என்ன தெரியுமா, என்ன கூப்பிடட்டும் அப்புறம் போலாம், நம்ம காப்பாத்தலாம் அப்படின்னு தன் சகோதரியை காப்பாற்றாமல் அப்படி இருந்ததுக்கும் காரணம் கூப்பிடுவாவ, கூப்பிட்ட பிறகுதான் நம்ம போகணும் அப்படின்னு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்பவன் கிருஷ்ணன். அதனாலதான் கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்ட உடனே தான் அவர் வந்தாரு. நம்மளும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடணும். இப்ப திருப்பதிக்கு போகும்போதே பாத்தீங்கன்னா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்றோம். ஏன் தெரியுமா? அப்படி சொன்னாதான் ஒரு அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனாலதான் அப்படிலாம் சொல்றோம். கிருஷ்ணனுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷல். அவர் நாமத்தை நம்ம உச்சரிச்சா கட்டாயம் வந்துருவாரு, நமக்கு வேண்டும் வரத்தை தந்துருவாரு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அன்றைக்கு முழுவதுமே கிருஷ்ணருக்கு பஜனை பாடல்கள் எல்லாம் நிறைய தெரிஞ்சா பாடுங்க. கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நூத்தி எட்டு நாமங்கள் இருக்கு, அது தெரிஞ்சா கூட அந்த நாமங்கள் சொல்லிட்டு நமக அப்படின்ற அர்ச்சனை கூட நம்ம செய்யலாம். பூ போட்டு அர்ச்சனை செய்யலாம், துளசி போட்டு அர்ச்சனை செய்யலாம். எப்படியாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடு ரொம்பவே பிடிக்கும். இப்ப துளசி இல்லை, இது பாத்தீங்கன்னா இது முக்கியமாக நான் சொல்லணுங்க. ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் துளசி கிடைக்காது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, துளசி மாலை இருந்ததுன்னா அந்த துளசி மாலையை சூட்டி விடலாம். அந்த துளசி மாலையை கொண்டு நம்ம இந்த மந்திரங்கள் சொல்லலாம். அதாவது வழிபாட்டில அந்த துளசி மாலையை சேர்த்து கொள்ளலாம். இன்னொரு தகவலும் சொல்றேங்க. இந்த அஷ்டமி தீதியில நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணும். சிலர் வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரத்துலதான் கோகுலத்துக்கு வந்தாரு அப்படின்ற ஒரு தகவல் இருக்கிறனால அதை கோகுலாஷ்டமி என்கின்ற பெயர்ல கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க. இப்போ ஆஹ் பதினாறாம் தேதி கொண்டாடுறவங்களும் கொண்டாடிக்கோங்க, பதினேழாம் தேதியும் இருக்குதானு ரோஹிணி நட்சத்திரம், அதனால் நம்ம கொண்டாடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கொண்டாடிக்கோங்க. ஆனால் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணர் அவதாரம் புரிகின்ற நாள் தான். அவர் பிறந்த உடனே நம்ம சந்தோஷப்பட்டு கொண்டாடணும் இல்லையா? பிறந்து அப்புறம் நம்ம வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நம்ம வந்து தள்ளி போடக்கூடாது இல்லையா? அவர் எப்போ வருவாரோ அப்ப கொண்டாடிக்கலாம் அப்படின்றதுக்கு தள்ளி போடாம நம்ம என்ன பண்ணணும், துரிதமாக கிருஷ்ணர் அவதாரம் புரிந்த அந்த நாள்ல நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடி கொள்ளலாம். அதனால முழுமையாக நீங்க கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருகின்ற ஆகஸ்ட், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருகின்ற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வந்து முழுமையாக கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். விரதம் மேற்கொள்ள வேண்டிய நாளும் அதுதான். முன்னாடி நாள் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா பதினஞ்சாம் தேதி இரவு அவர் பிறக்கிறார் இல்லையா, அதனால முன்னாடி கொண்டாடுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா நீங்க முழுமையாக கொண்டாட வேண்டிய நாளுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பதினாறாம் தேதி தான். சரி, விரத பாரணை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்றைக்கு இரவே ஒன்பது மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள்ல நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது அஷ்டமி திதி வந்து முடியுது. அதனால அந்த நாள்ல இரவுலயே நீங்க வந்து பாரணை செய்து கொள்ளலாம், விரதத்தை முடித்து கொள்ளலாம். சரி, எந்த நேரத்துல சாப்பிடுறது? இப்போ அதுதான் ரொம்ப முக்கியம், நமக்கு பசிக்குமே அப்படின்னு கேட்டீங்கன்னா மதிய பொழுதுலயும் சாப்பிடலாம். எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா காலையிலேயே பூஜை முடிக்கிறவங்க மதிய பொழுதுல பகவானுக்கு படைச்ச நைவேத்தியத்தை நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை மாலை நேரத்துல தான் நாங்க பூஜை பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை வரைக்கும் சாப்பிடாதீங்க. பகவானுக்கு எல்லாத்தையும் படைச்சுக்கிட்டு அப்புறம் இரவு நேரத்துல சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். சிலர் பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி அந்த ரோஹிணி நட்சத்திரமும் ஆரம்பிக்கட்டுமே அப்படின்னு அந்த விரதத்தை தொடர்ந்து பதினேழாம் தேதி வரைக்கும் இருந்து காலையில வந்து விரதத்தை பாரணை செய்வாங்க. முடிஞ்சா செய்யுங்க. பூஜா முகூர்த்த நேரம் என்னன்னு சொல்லலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் புரிந்த நாள் முழுவதுமே சுபிக்ஷமான நாள், மங்களகரமான நாள். அதனால என்ன பண்ணும் தெரியுமா, நம்ம அதிகாலையிலேயே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து பூஜையை செய்து கொள்ளணும். இப்போ இதுல நிறைய பேர் ராகு காலம் இதெல்லாம் பார்த்துட்டு என்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கமெண்ட்ல. இந்த பூஜை முகூர்த்த நேரம் சில கொடுத்துருப்பாங்க இல்லையா நமக்கு, அதை பார்த்துட்டு கேட்டிருக்கீங்க. பொதுவாகவே வழிபாட்டிற்கு உரிய நாள் அப்படின்னு இருக்கும்போது அந்த முகூர்த்த நாள்ல எது வந்தாலும் சிலர் பார்க்க மாட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்க இந்த நீங்க அப்படி பாக்குறதா இருந்தா இந்த ராகுகால யமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரத்துல, அதுவும் அந்த மதிய பொழுது நான் கொஞ்சம் அந்த பூஜைக்குரிய நேரம் ஒரு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் வேண்டாமே அப்படிம்பேன் நானு. ஆனா நாள் முழுவதும் பூஜை அன்னைக்கு பஜனை பாட்டு அப்படின்லாம் கோயில்ல போயிட்டு இருக்கோம். அது கோயில் அப்படின்றனால போயிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுல பூஜை செய்யறதாக இருந்தா காலையிலேயே அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல, இல்ல காலையில பதினோரு மணி முப்பது நிமிஷம் இல்ல பன்னெண்டு மணிக்குள்ள பூஜை முடிச்சிடணும். அதற்கு பிறகு முடியலீங்க காலையில அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா கிருஷ்ணருக்கு நான் நிறைய பதார்த்தம் எல்லாம் செய்யணுங்க, அதனால நான் வந்து சாயந்தரம் பண்ணிக்கிறேன் பூஜை அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை விளக்கு வைத்த பின்னாடி, அதாவது பிரதோஷ காலம் முடிந்த பின்னாடி நீங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை செய்து கொள்ளலாம். எங்களுக்கு பதினாறாம் தேதி முடியலீங்க அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. பதினேழாம் தேதி வழிபாடு செய்யலாமா, ரோஹிணி நட்சத்திரம் தான் இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவு கட்டாயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பத்தை, அதாவது என்னைக்கு கொண்டாடணும் அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா, அதை தீர்த்து விட்டுருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை மேற்கொண்டு வாழ்வுல சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவை கட்டாயம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு கொஞ்சம் தாமதமாக இருக்கும், ஏன்னா நம்ம ரோமியோக்கு கொஞ்சம் கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுங்க, அதனால நானே கொஞ்சம் மூட் அவுட்ல தான் இருக்கேன்.
பதிவு கொடுக்கலாமா வேண்டாமான்னு. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை. அவனுக்கும், அதாவது எங்களுடைய பெட்டுங்க, அவனை வேற யாராவது புதுசா பாக்குறவங்க நினைச்சுக்காதீங்க, அவனுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். அம்மாவா நினைச்சுக்கிட்டு இருக்கான் என்ன. அவனை ரொம்ப குழந்தை மாதிரி இந்த நேரத்துல நான் பாத்துக்கணும். அதுக்காக தான் கொஞ்சம் பதிவு கொஞ்சம் தாமதமாக வந்திருக்கு. கட்டாயம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணணும். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. அப்பதான் என்னுடைய பதிவுகள் அத்தனையுமே நோட்டிபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ நம்முடைய Viha Online பத்தி கொஞ்சம் கவனமா கேளுங்க. அதாவது Viha Online அப்படின்றது V I H A Viha dot online e commerce website நான் நடத்திக்கிட்டு வர்றேன். W W W dot Viha dot online என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட் மற்றும் Viha Online ஷாப்பிங் ஆப் அப்படின்றது இருக்கு. நீங்க இந்த அடுத்தது மேற்கொண்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, நீங்க நல்ல ஆழமா மனசுல பதிச்சுக்கோங்க. Viha Online ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எதுக்கு அப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் இந்த விஹா அப்படின்ற பெயர்லயே டபுள் ஏ சேர்த்து இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் செஞ்சுக்கிட்டு ஆஹ் ஐம்பொன் ஜுவல்லரிஸ் எல்லாம் விற்கிறது, இல்லை சில பொருள்கள் எல்லாம் விற்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு சில கஸ்டமர்ஸ் வந்து பணம் கட்டிட்டு சிலர் வாங்குறவங்க வாங்கிக்கிட்டு ஏமாந்துட்டு நிற்கிறாங்க. இது நம்முடைய கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிட்டு, ஏங்க உங்களுக்கு பணம் அனுப்பிட்டோங்க, பொருள் ஏங்க அனுப்பலன்னு எங்ககிட்ட கேட்குறாங்க. அது எங்களுடையது கிடையாதுங்க, இருந்தாதான் நாங்கள் அனுப்புவோம். அந்த பேரை வச்சு கொஞ்சம் விஐஹெச்ஏ தான் எங்களோடது விஹா அப்படின்றது. சிலர் வந்து விஐஹெச்ஏஏ அப்படின்னு எத்தனை பதிவுல எத்தனை முறை சொன்னா கூட நிறைய பேர் இப்படி கவனச்சித குறைவால நீங்க சில தப்பெல்லாம் பண்ணிடுறீங்க. இந்த தவறு செய்யாம இருக்கிறதுக்கு தான் நான் என்னுடைய எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்ல பிளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோர், நீங்க ஆப்பிள் ஃபோன் வச்சிருக்கீங்களா இல்ல வந்து சாம்சங் ஃபோனா என்னன்னு தெரியல, ஆண்ட்ராய்டு ஃபோனான்னு எனக்கு தெரியல, அதுல போயிட்டு நீங்க டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோடு செஞ்ச பின்னாடி பச்சை எழுத்துல Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு இருக்கான்னு பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுலயும் ஏதாவது ஏமாத்திர போறாங்க. கன்ஃபார்ம் பண்ண பின்னாடி தான் நீங்க பொருள் ஆர்டர் பண்ணணும். நீங்க பொருள் ஆர்டர் ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு ஆங்கிலம், அதாவது இங்கிலீஷ் நல்லா தெரியலன்னா தமிழ்ல நீங்க மொழி மாற்றம் செஞ்சுக்கலாம், அதுக்கு ஆப்ஷன் இருக்கு. இல்ல எங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும்தாங்க தெரியும், தமிழ் தெரியாது அப்படின்னா கூட நீங்க சேஞ்ச் பண்ணலாம். இல்ல தெலுங்கு தான் தெரியும், மலையாளம், கன்னடா, எந்த மொழி உங்களுக்கு, ஹிந்தி, எந்த மொழி உங்களுக்கு தெரியுமோ அந்த மொழி மாற்றம் செய்து கொள்ளலாம். எந்த நாட்டுல இருக்கீங்களோ அந்த நாட்டுக்குரிய கரன்சி சேஞ்சிங்கும் அந்த ஆப்ஷனும் இருக்கு. அதனால நீங்க போய் ப செஞ்சுக்கலாங்க எங்க ஆப்ல. இது வெப்சைட்லயும் இருக்கு, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. பொருள்களை நேர்ல பார்த்து வாங்கணும் அப்படின்றவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்துல இருக்கக்கூடிய எங்களுடைய Viha கடைக்கு வாங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோ கீழையும் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தகவல்கள் கொடுத்துருக்கோம். எங்களுடைய Viha dot online e commerce வெப்சைட்டுடைய link மற்றும் எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்கான லிங்க்ஸ் மற்றும் எங்களுடைய Viha கடைக்கான phone number, address, customer care number, Google route map எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு கீழே இருக்கும். ஒவ்வொரு வீடியோக்கு என்னுடைய வீடியோ கீழே எல்லாமே இருக்குங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏதாவது ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கேன்னு வைங்களேன், அதுல இந்த பாருங்க இந்த ஐம்பொன் நகை நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னதை அப்படியே என்னுடைய ஆடியோ வீடியோ இல்லை என்னுடைய படத்தை பயன்படுத்திக்கிட்டு சிலரெல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க, இது இந்தாங்க அப்படின்னு. அதை நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, என்னோடது தான் அப்படின்னு நினைச்சிட்டு அதுலயும் ஏமாறுறீங்க. அப்படியெல்லாம் ஏமாறாதீங்க. நான் என்னுடைய Viha ஆன்லைனுக்காக விளம்பரம் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேற எந்த கடைக்கும் விளம்பரம் செய்யல, வேற எந்த சேனலுக்கும் நான் விளம்பரம் செய்யல. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, மீண்டும் நிறைய தகவல்களை அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.